தஞ்சையில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் விவசாயிகள் கடன் விடுதலை மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விளைபொருட்களுக்கு உரிய விலை வழங்கிட வேண்டும், மத்திய மாநில அரசுகள் விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்களை கைவிட வேண்டும், விவசாயிகள் வாங்கிய கடன்கள் அனைத்தையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் இந்த மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டன. முன்னதாக தலைமை தபால் நிலையத்திலிருந்து செண்டை மேளம், கரகாட்டங்களுடன் தொடங்கிய பேரணியில் ஏராளமான விவசாயிகள் பங்கேற்றனர்.
சிவகங்கை மாவட்டம் மதகுப்பட்டி அருகே நள்ளிரவில் ஆடு திருட சென்றபோது கிராம மக்கள் தாக்கியதில் 2 சகோதரர்கள் உயிரிழந்த சம்பவத்தில் 6 பேரை போலீசார் கைது செய்தனர். அழகமாநகரி கிராமத்தில் நள்ளிரவில் தோட்டத்தில் ஆடு மற்றும் கோழிகளை திருடச் சென்ற கல்லம்பட்டியைச் சேர்ந்த மணிகண்டன், அவரது தம்பி சிவசங்கரன் ஆகிய இருவரும் கிராம மக்கள் தாக்கியதில் உயிரிழந்தனர். இச்சம்பவம் தொடர்பாக அழகமாநகரியைச் சேர்ந்த 6 பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் 10 பேரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. உயிரிழந்த சகோதரர்கள் மீது ஏற்கனவே திருட்டு வழக்குகள் உள்ள நிலையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் உள்ளிட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.